இப்படி கையை இப்படி மேலே தூக்குனா வலிக்கிறது, சைடில் கொண்டு போய் இப்படி தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, நைட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அம்மை போடுற இடத்துல வலி, ஷோல்டரை சுற்றி சுற்றி வலிக்குதுங்களா? உங்களுக்கு சுகர் இருக்கா? நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த பிரச்சனை adhesive capsulitis, periarthritis or frozen shoulder, இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு தான் முக்கால்வாசி வருது. அது தவிர கழுத்தெலும்பு தேய்மானத்தினால சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னாலையும் வருது. சின்னதாக எப்போவோ ஒரு 3 மாதம், 2 மாதம், ஒரு மாதம் இல்லை 6 மாதம் முன்னாடி அடிபட்டதுலேருந்து உள்ள நீர் கோர்த்துக்கிட்டு, நீர்னா சீ பிடிச்ச மாதிரி இன்ஃப்ளமேஷன் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி நடக்குது. இந்த ஃப்ரோசன் ஷோல்டர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ள இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து இந்த எலும்பு கிளாவிக்கிள், இங்கே ஸ்கேப்புலா, இதுங்க ஹியூமரஸ், இதெல்லாம் சேர்ந்து ஷோல்டர் ஜாயிண்ட் ஃபார்ம் ஆகுது. ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து இப்படி 360 டிகிரி மூவ்மெண்ட் வர்ற அளவுக்கு, உடம்புலயே 360 டிகிரி வர்ற அளவுக்கு ரொம்ப ஃப்ரீடமாக internal rotation, external rotation, flexion, abduction, extension, rotation clockwise, anti clockwise இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு ஜாயிண்ட்டாக இருக்குது. அதுக்குள்ளே நீர் கோர்த்துக்கிட்டு, நீர்னா சீ பிடிச்ச மாதிரி கெட்ட நீர் கோர்த்துக்கிட்டு ஜவ்வு ஒவ்வொன்றோட ஒன்று ஒட்டி அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷனை குறைக்குது. இது 180 டிகிரி வரணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 90 டிகிரி தான் வருது. அந்த மாதிரி பண்ணிடுது. இது எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய், வேறு எதுலேயுமே க்யூர் ஆகாது. இன்னைக்கு இதுக்கு உண்டான எக்ஸசைஸ் நானும் மோனிஷா physiotherapist சொல்லித்தரோம். ஃபர்ஸ்ட் இப்படி தொட்டு இப்படி வீசுறது. 1, 2, 3, 4, பின்னாடி வரைக்கும் 5, 6, 7, இது மாதிரி 3 செட்டு செய்யலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7. மூணாவது செட்டு. 1, 2, 3, 4, 5, 7. இந்த மாதிரி எக்ஸசைஸும் இப்படி rotation clockwise 7, rotation anti clockwise 7, இது மாதிரி செய்யலாம். இப்போ மோனிஷா சில எக்ஸசைஸ் செஞ்சு காட்டுவாங்க.
ஓகே, ஸோ சார் சொன்ன மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்கிறவங்க, பிஏ ஷோல்டர் இல்லை அடசிவ் கேப்சுலைட்டிஸ் இருக்கிறவங்க இந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் நான் ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு ரெண்டு கையும் இப்படி ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு நல்லா இழுத்து பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் ஸ்லோவாக மேலே கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தென் ஸ்லோவாக கீழே கொண்டு வந்து வச்சுட்டு 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரைட் சைட் ஹேண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக முன்னாடி நீட்டிட்டு மேலே காது வரைக்கும் கொண்டு போகணும். இந்த ஒயிட் கலர் வந்து ஜஸ்ட் உங்கள் ஃபேஸை ஃபேஸ் பண்ணியிருக்கணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தென் ஸ்லோவாக கீழே கொண்டு வந்து வச்சுட்டு 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஸோ அதே மாதிரி ஜஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக நீட்டிட்டு காது வரைக்கும் மேலே. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தென் ஸ்லோவாக கீழே கொண்டு வந்துட்டு 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் adhesive capsulitis, frozen shoulder or பெரிய ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து க்யூர் ஆகிக்கலாம். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கோம். ஆனால் அதில் 100 எக்ஸசைஸ் இருக்குது. நின்றுட்டு செய்கிற எக்ஸசைஸ், உட்கார்ந்து செய்கிறது, மல்லாந்து படுத்து செய்கிறது, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸ், கடைசி ஆக ஆக வெயிட் வச்சு செய்கிற எக்ஸசைஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து செஞ்சால் டோட்டலாக க்யூர் ஆகிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கோம். இது வந்து ஒரு டெஸ்ட்டுக்காக நீங்கள் செஞ்சு கொஞ்சம் குறையுதான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க நீங்கள் எந்த இந்தியாவாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அப்படி ஒரு டீட்டெயிலாக கன்சல்ட் பண்ணி நோய் என்னன்னு எக்ஸாக்டாக கிளினிக்கலாக டயக்னோஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் டெய்லி 1 ஹவர் ஆன்லைனில் நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்தில் வந்து அந்த எக்ஸசைஸ் 1 to 1 சொல்லி கொடுத்து உங்களுக்கு க்யூர் பண்ண முடியும் என்னால். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.